தமிழே, என்னை ஈன்றெடுத்த தாயே, வணக்கம். மனைவி ஒரு பொக்கிஷம். நண்பர்களே, இது என்னடா இவன் மனைவி ஒரு பொக்கிஷம் என்று சொல்றானே அப்படின்லாம் யோசிக்காதீங்க. நான் இதை ஏன் சொல்கிறேன் என்றால், தன்னுடைய சொந்த வீட்டை விட்டு, தன்னுடைய தாய் தகப்பனை விட்டு, தன்னுடைய சகோதர சகோதரிகளை விட்டு புதிதாக ஒரு வாழ்க்கை துணையோடு அந்த பெண் வருகிறாள். அவள் வருகின்ற வீடு எப்படி இருக்கும் என்று அவளுக்கு தெரியாது. அங்கே இருக்கக்கூடிய நபர்கள் எப்படி பழகுவார்கள் என்று தெரியாது. இருந்த பொழுதும் தன் கைப்பிடித்த கணவனோடு அந்த நம்பிக்கையை சேர்த்து கொண்டு வருகிறாள். அனைவரையும் நாம் ஆதரித்து கொண்டு இந்த குடும்பத்தை நன்றபடியாக வளர்த்தெடுக்க வேண்டும் என்று. அப்படிப்பட்ட ஒரு பெண் கிடைப்பது அந்த கணவன் கிடைத்த பெரிய வரம் என்று சொல்லலாம். ஆம், சற்று யோசித்து பாருங்கள். காலையில் எந்திரிச்ச உடனே பாத்திரத்தை கழுவணும், சாப்பாடு ஆக்கணும், எல்லாருக்கும் பரிமாறணும், அப்புறம் அந்த பாத்திரத்தை கழுவணும், திரும்ப மதிய சாப்பாடு ஆக்கணும், எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் மதியம் சாப்பாடை க எல்லா பாத்திரத்தையும் கழுவி வைக்கணும், இதுக்கடையில் துணி துவைக்கணும், திரும்ப சாயங்காலம் ஆச்சுன்னா டீ காஃபி போட்டு கொடுக்கணும், அப்புறம் இரவு வேலை வந்துச்சுன்னா இரவு உணவு தயார் செய்யணும். இதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு மறுபடியும் பாத்திரத்தை விளக்கணும். இதில் சில வீடுகளில் இந்த துவைச்ச துணியை மடித்து வச்சு தேய்ச்சும் வைக்கணும். இவ்வளவு வேலையும் செஞ்சு வை செய்து வைத்து விட்டு அந்த பெண் எப்பொழுது ஓய்வெடுக்கிறாள், எப்பொழுது சாப்பிடுகிறாள் என்பதை பார்க்க கூட அது ஆள் இருக்காது. அவளுக்கு ஒன்றை ஒன்றுதான் எதிர்பார்க்கிறாள் தன் கணவனிடம், நீ சாப்பிட்டுட்டியா அப்படின்னு கேட்கறது தான். அதை கூட கேட்க முடியாத கணவன் இருக்கும் பட்சத்தில் அந்த பெண் மனமுடைந்து போகிறாள். நண்பர்களே, இதையெல்லாம் தாண்டி அந்த பெண் ஒரு தாயாக தன் கணவனை பார்த்து கொள்கிறாள், ஒரு மகளாக தன் கணவனை பார்த்து கொள்கிறாள் என்று சொன்னால் அதற்கு வேறு அர்த்தம் நாம் புகட்ட முடியாது. ஒன்றை மட்டும் சொல்லிக் கொள்கிறேன், மகள்களை பெறாத தந்தைக்கு மட்டும்தான் தெரியும் மனைவி தனக்கு கிடைத்த வரம் என்று. ஆம், மகள்களை பெறாத தந்தைக்கு மட்டும்தான் தெரியும் மனைவி தனக்கு கிடைத்த வரம் என்று. ஏனென்றால் அவன் கடைசி வாழ்வு இருக்கும் வரை அவள் மனைவி உயிரோடு இருந்தால் அவனுக்கு அந்த மனைவிதான் கிடைத்த வரம். அவள் தாயாகவும் மகளாகவும் இருந்து அந்த கணவனை பார்த்து கொள்வாள். அப்படிப்பட்ட மனைவியை நீங்கள் பெரிதாக பாராட்டி அவர்களை பெருமை சேர்க்க வேண்டாம். அவர்களை பார்க்கும் பொழுதெல்லாம் சாப்பிட்டாயா, என்ன செய்கிறாய், நன்றாக தூங்கினாயா, அப்படி கொஞ்சம் சிரித்து பேசுங்க. நீங்கள் சிரித்து பேசுனா போதுங்க, அதுவே அந்த மனைவிகளுக்கு பெரிய சந்தோஷங்க. ஆமாங்க, வாழ்க்கையில் இல்லத்தில் சந்தோஷம் வேண்டுமென்றால் மனைவியை சந்தோஷமாக வைத்துக்கொள்ள முயற்சி செய்யுங்கள். அது நமக்கு கிடைத்த பெரிய வரமாக அமையும் என்று கூறி இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். மனைவிகளையும் நம் சக மனுஷியாக மதிக்க கற்றுக்கொள்ளும் ஆண்மகனாக நாம் இருந்தால் மட்டும் போதும். மனைவி நம் எல்லா சுக துக்கங்களிலும் நம்மோடு தோள் கொடுப்பாள், நம்மளை உயர்த்தி விடுவாள். ஒவ்வொரு ஆணின் வெற்றிக்கு பின்னால் ஒரு பெண் இருக்கிறாள் என்றால் அந்த பெண் முதல் நம்முடைய மனைவியாக இருப்பாள். அவளுடைய உறுதுணையும் அவளுடைய ஒத்துழைப்பும் அவளுடைய அன்பு ஒன்று மட்டுமே போதும், நாம் எவ்வளவு பெரிய தூரத்தையும் எளிதாக கடந்து விடலாம் என்று இந்த நன்னாளிலே உங்களிடம் பகிர்ந்து கொள்வதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். என்றும் உங்களின் அன்பு ஆசா.